கடினப்பட்டு வேலை செய்து உங்கள் இலக்கை அடைய நினைத்தாலும் அடைய முடியவில்லையா? செய்யும் வேலைகளில் உங்களுக்கே நிறைவு இல்லையா? அப்படியெனில் நீங்கள் முழு ஆரோக்கியமாக இல்லை என்று அர்த்தம். உங்கள் ஆரோக்கியத்தை ஏதோ ஒன்று குறைத்து கொண்டிருக்கிறது. அது எதுவென்று கண்டுபிடித்து அவைகளை நீக்கிவிட்டால் நீங்கள் சுறுசுறுப்புடன் வேலை செய்து உங்கள் ஒவ்வொரு நாளையும் இனிய நாளாக மாற்றலாம். மேலும் முக்கியமாக உங்கள் arokiyam உங்கள் கட்டுக்குள் இருக்கும். arokiyam நன்றாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் வேலைகளெல்லாம் உங்களுக்கு ஜெயமாகவே முடியும். ஆரோக்கியத்தை கெடுப்பதற்கு பல செயல்கள் இருக்கின்றன. அதில் முதன்மையானது தூக்கமின்மை. இது உங்கள் வேலையை மட்டும் பாதிக்கவில்லை, உங்களின் மொத்த உடல் நலத்தையும் கடுமையாக பாதிக்கிறது. மேலும் பல் பிரச்சனையில் தொடங்கி இதய பிரச்சனை வரை பல நோய்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்பதே இந்த தூக்கமின்மைதான். இதை பல ஆய்வு முடிவுகளும் சொல்கின்றன. இந்த தூக்கமின்மையை வெல்ல ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அது அதிகாலையில் எழுவது. சீக்கிரம் எழுந்தால் எப்படி நன்றாக தூக்கம் வரும் என்பது உங்கள் மனதில் எழலாம். ஆனால் அதுதான் உண்மை. அதிகாலையில் எழுவதற்கும் தூக்கமின்மையை வெல்வதற்கும் பல ஒற்றுமைகள் உள்ளன. இதில் முக்கியமான விஷயம் என்பது சீக்கிரம் தூங்குவது. ஆனால் தூக்கத்தை வரவழைக்க இன்றைய நவீன வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்தாலே போதும். அதில் முதலில் செய்ய வேண்டியது, உறங்க செல்வதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பே இரவு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆழ்ந்த தூக்கம் கொள்ளும் பெரும்பாலானோர் இந்த முறையை தான் கடைபிடிக்கிறார்கள். அதேபோல் படுக்கைக்கு போவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன் சாப்பிடுவது எவ்வளவு நல்லதோ அதே அளவுக்கு மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்வதும் நல்லது. ஆஃப் செய்ய முடியாது என்பவர்கள் குறைந்தபட்சம் வைஃபை மற்றும் மொபைல் டேட்டாவை நிறுத்தி வைப்பது நல்லது. கண்கள் சொருகும் நேரத்தில் அலர்டோனோ நோட்டிஃபிகேஷன் சவுண்டோ அன்றைய தூக்கத்தின் பாதியை குறைக்கலாம். மேலும் தூங்க போகும் 2 மணி நேரத்திற்கு முன் மொபைலை அப்பால் வைத்தால் தூக்கமின்மை விரட்ட முடிகிறது என பல ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. அதேபோல் தூங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பே டிவி பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். டிவி பார்ப்பதன் பாதிப்பு தூக்கத்தை கெடுத்துவிடும். அந்த நேரத்தை பயனுள்ளதாக்க புத்தகம் வாசிக்கலாம். புத்தகம் படிப்பது இயற்கையாகவே தூக்கத்தை வரவழைக்கும் என பல ஆய்வு முடிவுகள் கூறியுள்ளன. அதேபோல் காலையில் எழுந்தவுடன் செய்ய வேண்டியது உடனே ஃப்ரெஷ் ஆகி வாக்கிங், ஜாக்கிங் அல்லது சைக்கிளிங் என உடலுக்கு பயிற்சி கொடுப்பது. உடலில் உள்ள கலோரிகள் காலையில் செய்யும் உடற்பயிற்சிகளால் தான் அதிகம் எரிக்கப்படுகின்றன. காலையில் எழுந்தவுடன் வெளிச்சத்தை நோக்கி போக வேண்டும். வெளிச்சத்தை உணர்ந்தவுடன் தான் உங்கள் மனம் அலர்ட் நிலைக்கு வரும். என்னதான் காலையில் சரியான நேரத்திற்கு எழுந்து யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றில் ஈடுபட்டாலும் இது முக்கியம். காலையில் எழுந்தவுடன் வெளிச்சத்தை பார்ப்பது இரவில் சரியான நேரத்திற்கு தூக்கத்தை கொடுக்கும். அதேபோல் காலையில் சாப்பிடுவது.
காலையில் பெயருக்கு எதையாவது வயிற்றிற்கு அள்ளி போட்டுக்கொண்டு லஞ்ச் பாக்ஸில் சோற்றை அடைத்துக் கொண்டு ஓடாதீர்கள். காலையில் விரைவாக எழுவதால் பரபரப்பு இருக்காது. எனவே காலையில் நிதானமாக சாப்பிடுங்கள். மேலும் காலையில் சாப்பிடும் உணவே உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். மதியம் அளவாக சாப்பிட்டு வெயிட்டை பேலன்ஸ் செய்யலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.